கூட்டாட்சி சட்டப்பூர்வ அமைப்புகள் அனைத்திற்கும் முன்மாதிரியாக செயல்பட அவற்றின் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். பல்வேறு முயற்சிகள் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் ஒற்றுமை அரசாங்கத்தின் கீழ் இஸ்லாமிய சமூகம் ஓரங்கட்டப்படுகிறது என்று தொடர்ச்சியாக எழும் பல கூற்றுகளை துணை பிரதமர் ஜஹித் அமிடி மறுத்துள்ளார். குறிப்பிட்ட சில நிபந்தனைகளை பின்பற்றி ஏற்பாட்டாளர்கள் கெடா மாநிலத்தில் இசை நிகழ்ச்சிகளை நடத்தலாம் என்று கெடா மாநில மந்திரி பசார் டத்தோஸ்ரீ முகமது சனுசி தெரிவித்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் காஃபிர் ஹர்பி என்ற வார்த்தை தனிநபரால் வெளியிடப்பட்டதால் தேசிய கூட்டணி DAP-யிடம் மன்னிப்பு கேட்காது என்று நெங்கிரி இடைத்தேர்தலுக்கான தேசிய கூட்டணியின் செயல்பாட்டு இயக்குநர் தான்ஸ்ரீ அன்வார் மூசா கூறினார். 19ஆம் தேதிக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவார் என்று பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் கதர் கிராம தொழில்கள் வாரியத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் கோடி காட்டினார். கேரளாவில் நிகழ்ந்த நிலச்சரிவு பாதிப்புகளை பார்வையிட பிரதமர் நரேந்திர மோடி இன்று வயநாடு செல்கிறார். ஏர் இந்தியா நிறுவனம் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கான விமான சேவையை மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்துள்ளது. வங்கதேசத்தில் இடைக்கால அரசு பொறுப்பேற்ற நிலையில் 27 அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு இலாக்கா ஒதுக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈராக்கில் பெண்களுக்கான திருமண வயதை 18இலிருந்து 9ஆகவும் ஆண்களுக்கான வயதை 15ஆகவும் குறைப்பதற்கான மசோதாவை அந்நாட்டு நீதித்துறை அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. வங்கதேசத்தில் இன அடிப்படையில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை ஐநா ஒருபோதும் ஆதரிக்காது என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.